நெட்ரான் இது வந்து சுற்றுச்சூழல் மட்டும் ஹெல்த்திக்காக அதாவது நம்ம வந்து உடம்ப வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் ஹெல்த்தியா இருக்கணும்னு நினைக்கிறோம் பட் அதுக்கான முயற்சி இல்ல இந்த மாதிரியாவது ஒன்னு தொடங்குவோம் அப்படின்னு தொடங்கிருக்காங்க இன்னைக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நிறைய வெரைட்டியா எல்லாத்துலயுமே நிறைய பேர் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேல ஓடி இருக்காங்க ஃபஸ்ட்டு மேரத்தான் நம்ம ஓடுறதுக்கு காரணமே என்னன்னா ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் எல்லாருமே சாக தான் போறோம் அதுல யாருக்கும் இல்ல பட் என்னன்னா ஹாஸ்பிட்டல் போகாம பணம் செலவு பண்ணாம நிறைய பேருக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அந்த வகையில நம்ம நம்ம உடம்ப பாத்துக்கணும் சீக்கிரம் தூங்கணும் காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சு ஓடணும் நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து இருக்கேன் நிறைய மேரத்தான் ஓடிட்டேன் ஃபார்ட்டி டூ ஓடிட்டேன் டுவெண்ட்டி ஒன் ஓடிட்டேன் இப்போ டென் கே ஸோ ரெகுலராக ஓடணும்ங்கிறத விட ஃபர்ஸ்ட் காலைல எழுந்திருக்கணும் அதுக்கு முன்னாடி நைட்டு நல்லா தூங்கணும் மினிமம் ஒரு சிக்ஸ் அவர்ஸ் ஆகுது தூங்காம நம்ம எரிஞ்சிக்கவே கூடாது அதனாலதான் நீங்க அங்கங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் மயக்கம் போட்டு விழுவாங்க அப்புறம் ஆல்கஹால்ல இருந்து இதுல இருந்து வெளியே வர முடியும் நீங்க ரெகுலராக ஓடிட்டே இருக்கும்போது ஆல்கஹாலே வந்து நமக்கு வேண்டாம்னு தோணும் விழிப்பு சென்னையில எல்லா இடத்துலயும் குப்பைகளை பார்க்க முடியும் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம பண்ணும் போதும் குப்பை போடக்கூடாது மரங்கள் வளர்த்தணும் அதை பாதுகாக்கணும் அதை தாண்டி இதெல்லாம் பண்ணுனா நம்ம நமக்கு வந்து நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும் அப்படிங்கறது நிறைய குப்பைகளை யாரும் தூக்கி போடாம இருப்பாங்க என்னோட டிப்ஸ் ஒண்ணும் சொல்றது இல்ல நான் இதுவரைக்கும் அதாவது இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டதே கிடையாது ஒரு தலைவலி வந்தா நிறைய தண்ணி குடிப்பேன் குருமளகு சாப்பிடுவேன் ஜீரகம் சாப்பிடுவேன் இந்த மாதிரிதான் ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போனதில்லை இது வரைக்கும் எனக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு ஆச்சு ஆனாலும் நான் வந்து ஹெல்த்தியா இருக்கேன் என்னோட பிரசவம் நார்மல் பிரசவமா இருந்தது இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பி கேன்சர் வந்தவங்க ஓடுறதுனால கேன்சர்ல இருந்து தப்பிச்சிருக்காங்க நல்லா இருக்காங்க அது பலவேறு கேன்சர்ஸ் அதே மாதிரி சுகர் நீங்க அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ரெகுலரா ஓட ஆரம்பிச்சீங்கன்னா ஒன்னு ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு தளி பிடிச்சிருக்கு காய்ச்சல் இருக்கு நம்ம உடனே போட்டி படுக்கிறோம்ல நீங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கொஞ்சம் ஓடி பாருங்க இம்மீடியட்டா சரியாயிடும் அந்த அளவுக்கு பாடி வந்து ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா கிடைக்கும் அதனால நிறைய நோய்கள் வந்து விடுப்பாங்க ஏன்னா ஒரு டாக்டரா எனக்கு சொல்ல தெரியாது பட் நான் வந்து அனுபவிச்சது இன்னைக்கு ஒரு கோல்டு இருக்கு ஓட முடியாதுன்னு நம்ம இந்த ஃபீல் பண்ணி படுத்துட்டோம்னா அது இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும் ஆனா அந்த கோல்டோட ஓடும் போது நம்மள அந்த கபம் எல்லாம் வெளியே வரும் இதெல்லாம் வந்து ரன்னர்ஸ்க்கு நல்லா தெரியும் மக்கள் தொகை பெருகிடுச்சு வீடுகள் அதிகமாயிடுச்சு ஒரு மருத்துக்கடியில முன்னூறு வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அதனால நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது இருக்கறத சுத்தமா வச்சுக்கணும்